நீங்க பாபர் மசூதி லேண்ட் அப்படிங்கிறது அதுல இன்னைக்கு உரிமை கொண்டாடக்கூடிய இந்த ராமர் கோயில் தரப்பு என்பது வெறும் ராமர் கோயிலோட நிறுத்திவிடக்கூடிய அஜெண்டா அதுதான் அதுக்கு இல்லாத அவர்கள் முன்வைக்கக்கூடிய அரசியல் என்பது நாடு முழுவதும் இந்துக்களினுடைய நாடு இது வழிபாட்டு தலங்கள் முற்றாக அளிக்கப்பட்டு அங்கே முஸ்லிம்களுடைய வழிபாட்டு தலங்கள் உருவாக்கப்பட்டிருக்குங்கிறத கோட்பாடா வச்சிருக்காங்க அந்த கோட்பாட்டின் அடிப்படையில் அதை ஃபங்க்ஷன் பண்றதுக்கு ஒரு அமைப்பை கட்டிருக்காங்க அந்த அமைப்பு ஒரு நூறு இந்த மண்ணில் வேரூன் இருக்குது அந்த அமைப்புக்குன்னு செயல் திட்டங்கள் இருக்குது அதன் அடிப்படையில் அவங்க முன்வைக்கக்கூடிய விஷயத்துல ஒன்றுதான் ராமர் கோயில் அதை நம்ம புரிஞ்சுக்கணும் நீங்க வந்து இந்த விராத் ஹிந்துஸ்தான் சங்கம்னு ஒரு அமைப்பு இப்ப சுப்பிரமணிய சுவாமி தான் இதுல போய் இன்னைக்கு வந்து வாதாடுறாரு அதே சுப்பிரமணிய சுவாமி இந்த அமைப்பினுடைய தலைவர் அவங்க அவங்களுடைய பேஜ்ல வெப்சைட்ல ஒரு பெரிய நீண்ட ஆவணத்தை வெளியிட்டு இருக்காங்க அந்த ஆவணம் என்ன சொல்லுதுன்னா கிட்டத்தட்ட இந்தியா முழுவதும் ஆயிரக்கணக்கான பள்ளிவாசல்கள் இப்படி ராம ஜென்ம பூமி போல இடிக்கப்பட்டு கட்டப்பட்டிருக்கிறது அதை அத்தனையும் மீட்பதுதான் எங்களுடைய வேலை திட்டம் அறிவிக்கிறாங்க வெளிப்படையா அதுல தமிழ்நாட்டில் மட்டுமே ஒரு நூத்தி எழுபத்தி அஞ்சு பள்ளிவாசல பட்டியல் போட்டிருக்காங்க இதே உத்தரப்பிரதேசத்துல இதே உத்தரப்பிரதேசத்துல முன்னூறு பள்ளிவாசல பட்டியல் போட்டிருக்காங்க விராத்னா வீரமா முன்னூறு பள்ளிவாசல் உத்தரப்பிரதேசத்துல மட்டும் அவங்களுடைய பட்டியல் இருக்கு எந்தெந்த பள்ளிவாசல் எந்தெந்த இடத்துல இருக்கு எல்லாமே லிஸ்ட் இருக்கு அவங்கள்ட்ட தமிழ்நாட்டிலே ஒரு நூற்றி எழுபத்தஞ்சு பள்ளிவாசல போட்டிருக்காங்க அப்ப கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட பள்ளிவாசலை பட்டியல் எடுத்து சுப்பிரமணிய சுவாமி தலைவராக கொண்ட அமைப்பு அறிவித்திருக்கிறது இதை எழுதி கொடுத்தது யாருனா இந்த பட்டியலை எடுத்து கொடுத்தது யாருனா பேச்சுவார்த்தைக்கு போவதற்கு சீதாராம் கோயல் ஆர் ஒரு முக்கியமான தலைகர் எடுத்து கொடுத்த ஒரு அஜெண்டா வேலை செய்யுது அப்போ முஸ்லீம்கள் வந்து இன்னைக்கு ராமர் கோயில் சரி ஏதோ பிரச்சனை முடியட்டும் விட்டுட்டு போனா அதை விட்டுட்டு போகக்கூடிய இடத்துல அவங்க இல்லங்கிறது அங்க விஷயம் அவங்க அடுத்தது மூவாயிரம் பள்ளிவாசல் லிஸ்டோட வர்றாங்க அப்ப அதை எப்படி இந்த சமூகம் வந்து அனுமதிக்க முடியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா விடுதலை அடையும் போது சட்டம் என்ன இந்த விடுதலை அடையும் போது இங்கே வழிபாட்டு தலங்கள் எப்படி எப்படி இருந்ததோ அப்படியே தொடர வேண்டும் சட்டம் ஆனா அந்த சட்டத்தையும் மீறி ஒரு பள்ளிவாசல இடிச்சாங்க இடிச்சவங்களுக்கு இருபத்தி ஆண்டு காலம் யாராவது தண்டிக்கப்பட்டிருக்காங்களா யாராவது தண்டிக்கப்பட்டிருக்காங்களா இன்னைக்கு நீதிமன்றம் இதுல வந்து பேசி தீர்த்துக்குங்க நீதிமன்றத்துக்கு வெளியே தீர்த்துக்குங்க சொல்ற மாதிரி நீங்க இருபத்தஞ்சு வருஷமா தண்டனை கொடுக்கல தண்டனையை வெளியே கொடுத்துக்கலாமா அப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல அந்த